ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. மதுரைக்காஞ்சி பகுதி ரெண்டு தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஜாயின் பண்ணி படிக்கணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அறங்கூறவயம் பற்றிய செய்திகள் கூறப்படும் நூல் மதுரைக்காஞ்சி. அறங்கூறவயம் பற்றிய செய்திகள் கூறப்படும் நூல் மதுரைக்காஞ்சி. மதுரையில் நடைபெற்ற ஆறு விழாக்கள் பற்றிய செய்திகளை கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. மதுரையில் நடைபெற்ற ஆறு விழாக்களினுடைய செய்திகள் பற்றி கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. திருப்பரங்குன்ற விழா, மதுரைக்கோயில் விழா, அந்திவிழா, ஏழு நாள் விழா, திருவோண விழா, மன்னன் பிறந்த நாள் விழா. திருப்பரங்குன்ற விழா, மதுரைக்கோயில் விழா, அந்திவிழா, ஏழு நாள் விழா, திருவோண விழா, மன்னன் பிறந்த நாள் விழா பற்றி கூறக்கூடிய நூல் மதுரைக்காஞ்சி. இரவில் குரவை கூத்து ஆடி வேலன் வழிபாடு, அதாவது இரவில் குரவை கூத்து ஆடி வேலன் வழிபாடு நடத்துவான் என கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. இரவில் குரவை கூத்து ஆடி வேலன் வழிபாடு நடத்துவான் என கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. மதுரை இடத்து அரசர்க்கு உரிய காஞ்சி என விவரிக்க என்று மதுரை காஞ்சியை பற்றி கூறுபவர் உரையாசிரியர் நச்சினார்க்கினியர். மதுரையிடத்து அரசர்க்குரிய காஞ்சி என விவரிக்க என்று மதுரை காஞ்சியை பற்றி கூறுபவர் உரையாசிரியர் நச்சினார்க்கினியர். மதுரையில் உள்ள நாளங்காடி காலை நேரக்கடை, அல்லங்காடி இரவு நேரக்கடை. மதுரையில் உள்ள நாளங்காடிங்கிறது காலை நேரக்கடை, அல்லங்காடிங்கிறது இரவு நேரக்கடை. மதுரை காஞ்சி மிகுதியான அடிகளை கொண்ட நூலாதலால் எவ்வாறு சிறப்பிக்கப்படுகிறதுனா பெருகுவள மதுரை காஞ்சின்னு சிறப்பிக்கப்படுகிறது. மதுரை காஞ்சி மிகுதியான அடிகளை கொண்ட நூலாதலால் எவ்வாறு சிறப்பிக்கப்படுகிறதுனா பெருகுவள மதுரை காஞ்சி. சேரருள் நன்னன், சோழருள் பழையன், பாண்டியருள் மான்விரல் வேல், கோசருள் ஐம்பெருங்கோசர் என்னும் மன்னர்களை வென்று குறுநில மன்னராக்கியவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். சேரருள் நன்னன், சோழருள் பழையன், பாண்டியருள் மான்விரல் வேல், கோசருள் ஐம்பெருங்கோசர் என்னும் மன்னர்களை வென்று குறுநில மன்னராக்கியவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். அழும்பில், மோகூர், சாலியூர், முதுவெள்ளிலை, தலையாலங்கானம் முதலான ஊர்களில் இருந்த தன் பகைவர்களை போரிட்டு அழித்து வென்று அவர்களது நாடுகளையும் தனதாக்கி கொண்டவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். அழும்பில், மோகூர், சாலியூர், முதுவெள்ளிலை, தலையாலங்கானம் முதலான ஊர்களில் இருந்த தன் பகைவர்களை போரிட்டு அழித்து வென்று அவர்களது நாடுகளையும் தனதாக்கி கொண்டவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். நெடுஞ்செழியனை பகைத்த மன்னரின் காவல் மரங்கள் வெட்டி வீழ்த்தப்படும். அம்மன்னனின் காவல்கள் அனைத்தும் அழிக்கப்படும். சான்றோர் வாழ்ந்த அம்பலங்களில் பேய் உலவும். பெரிய மாளிகைகள் தீயிட்டு கொளுத்தப்படும் என்ற செய்தி கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. அதாவது நெடுஞ்செழியனை பகைத்த மன்னரின் காவல் மரங்கள் இருக்கு இல்லையா, அது வெட்டி வீழ்த்தப்படுமா.
அம்மன்னனின் காவல்கள் அனைத்துமே அழிக்கப்பட்டு விடுமா. சான்றோர் வாழ்ந்த அம்பலங்களில் பேய் உலாவும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய மாளிகைகள் தீயிட்டு கொளுத்தப்படும் என்ற செய்தி கூறக்கூடிய நூல் மதுரை காஞ்சி. இல்வாழ் தெய்வங்கள் ஊரை விட்டே ஓடிப்போகும் என்ற செய்தி கூறும் நூல் மதுரை காஞ்சி. இல்வாழ் தெய்வங்கள் ஊரை விட்டே ஓடிப்போகும் என்ற செய்தி கூறும் நூல் மதுரை காஞ்சி. குறிஞ்சி நிலத்தில் விளைந்த பொருட்கள் அகில், சந்தனம், தோரை என்னும் நெல், வெண்சிறு கடுகு, ஐவன நெல் முதலியன. குறிஞ்சி நிலத்தில் விளைஞ்சிருக்கக்கூடிய பொருள்கள் என்னென்னா அகில், சந்தனம், தோரை என்னும் நெல், வெண்சிறு கடுகு, ஐவன நெல் முதலியன. முல்லை நிலத்தில் விளைந்த பொருட்கள் வரகு, அழகிய மணிகள், திணை, எள், முசுண்டை, முல்லை, கிழங்கு வகைகள். முல்லை நிலத்தில் விளைந்த பொருட்கள் வந்து வரகு, அழகிய மணிகள், திணை, எள், முசுண்டை, முல்லை, கிழங்கு வகைகள். மருத நிலத்தில் விளைந்த பொருட்கள் நெல், கவலை கிழங்குகள், தாமரை, நெய்தல், நீலம், ஆம்பல். மருத நிலத்தில் விளைந்த பொருட்கள் நெல், கவலை கிழங்குகள், தாமரை, நெய்தல், நீலம், ஆம்பல். நெய்தல் நிலத்தில் விளைந்த பொருட்கள் முத்து, சங்கு, உப்பு, தீம்புளி, மீன். நெய்தல் நிலத்தில் விளைஞ்ச பொருட்கள் எதுன்னா முத்து விளைஞ்சிச்சு, சங்கு விளைஞ்சிச்சு, உப்பு, தீம்புளி, மீன். பாலை நிலத்தில் விளைந்த பொருட்கள் மூங்கில், ஊகம்புல். பாலை நிலத்தில் விளைந்த பொருட்கள் வந்து மூங்கில், ஊகம்புல். அகழியும் மதிலும் பெற்று ஓங்கிய மாடங்களின் மீது கொடிகள் படர்ந்தன. நாளங்காடியில் பூ முதலான பொருட்கள் விற்பனைக்கு இருந்தன. முதுமகளிர் நுகர்பொருட்களை ஏந்தி விற்றனர் என்ற செய்தி கூறும் நூல் மதுரை காஞ்சி. அகழியும் மதிலும் பெற்று ஓங்கிய மாடங்களின் மீது கொடிகள் படர்ந்தன. நாளங்காடியில் பூ முதலான பொருட்கள் விற்பனைக்கு இருந்தன. முதுமகளிர் நுகர்பொருட்களை ஏந்தி விற்றனர் என்ற செய்தி கூறும் நூல் மதுரை காஞ்சி. அறநெறி விளையாது ஆற்றின் ஒழுகி என்ற வரியின் மூலம் வணிகம் செய்தனர் என்ற செய்தி கூறும் நூல் மதுரை காஞ்சி. அறநெறி பிழையாது ஆற்றின் ஒழுகி என்ற வரியின் மூலம் வணிகம் செய்தனர் என்ற செய்தி கூறும் நூல் மதுரை காஞ்சி. மதுரையில் பௌத்த பள்ளி, அந்தணர் பள்ளி, அமண சமண பள்ளி முதலான பல கோயில்கள் இருந்தன. கோயில்களில் நடைபெற்றது அந்தி விழா. மதுரையில் பௌத்த பள்ளி, அந்தணர் பள்ளி, அமண சமண பள்ளி முதலான பல கோயில்கள் இருந்தன. கோயில்களில் நடைபெற்றது அந்தி விழா. கேள்வி நம்பர் எழுபது. இரவில் மகளிர் மணி விளக்குகள் ஏற்றினர்.
பரத்தையர் தம்மை அழகுறுத்தி யாழ் வாசித்தனர். வேலன் இரவில் வழிபாடு நிகழ்த்தி குரவை கூத்து ஆடினான். இவ்வாறு இரவின் முதல் இரண்டாம் மூன்றாம் சாமம் கடந்தன என்ற செய்தி கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. இரவுல மகளிர் மணி விளக்குகள் ஏற்றினர். பரத்தையர் தம்மை அழகுறுத்தி யாழ் வாசித்தனர். வேலன் இரவில் வழிபாடு நிகழ்த்தி குரவை கூத்து ஆடினான். இவ்வாறு இரவினுடைய முதல் இரண்டாம் மூன்றாம் சாமம் கடந்தன என்ற செய்தி கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. வைகறை தோன்றுகிறது, மதுரை எழுகிறது. சூதர்னா நின்று ஏத்துவோர், மாகதர்னா அமர்ந்து ஏத்துவோர் முதலானோர் ஏத்தி பாட மன்னன் துயில் எழுகின்றான் என்ற செய்தி கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. திண்ணிய சுவர் பொருந்திய நல்ல இனிய இல்லத்தின் கதவுகள் திறக்கும் ஒளி உண்டாகின்றது. இறைவன் அருகிருந்து இசைக்கும் சூதர் மாகதர் பண்ணிசைக்கின்றனர். வேதாளிகர் இன்னியம் இசைக்கின்றனர். நாழிகை கணக்கர் வேளை வந்துற்றதை விளம்புகின்றனர் என்ற செய்தி கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. திண்ணிய சுவர் பொருந்திய நல்ல இனிய இல்லத்தின் கதவுகள் திறக்கக்கூடிய ஒளி என்ன செய்து உண்டாகுது. இறைவன் அருகிருந்து இசைக்கும் சூதர் மாகதர் பண்ணிசைக்கின்றனர். வேதாளிகர் இன்னியம் இசைக்கின்றனர். நாழிகை கணக்கர் வேளை வந்துற்றதை விளம்புகின்றனர் என்ற செய்தி கூறும் நூல் மதுரைக்காஞ்சி. பாண்டியன் நெடுஞ்செழியனின் முன்னோரையும் பல குறுநில மன்னரையும் எடுத்துரைப்பதால் மதுரைக்காஞ்சி வரலாற்று பெட்டகம் எனலாம். மதுரைக்காஞ்சிய வரலாற்று பெட்டகம், அதாவது பாண்டிய நெடுஞ்செழியனின் முன்னோரையும் பல குறுநில மன்னரையும் எடுத்துரைப்பதால மதுரைக்காஞ்சிய வரலாற்று பெட்டகம் எனலாம். நெடுஞ்செழியன் வெற்றி கொண்டு ஆண்ட ஊர்களை விவரிப்பதால் மதுரைக்காஞ்சிய புவியியல் கையேடு எனலாம். நெடுஞ்செழியன் வெற்றி கொண்ட அதாவது நெடுஞ்செழியன் வெற்றி கொண்டு ஆண்ட ஊர்களை விவரிப்பதால் மதுரைக்காஞ்சிய புவியியல் கையேடு எனலாம். ஒரு நாள் காலை தொடங்கி மறுநாள் விடியல் வரை உள்ள நிகழ்வுகளை வரிசைப்படுத்துகின்றது மதுரைக்காஞ்சி. இந்த அடிப்படையில் நோக்கும் பொழுது மதுரைக்காஞ்சியை ஒரு நாள் நிகழ்வு மைய இலக்கியம் எனலாம். அதாவது அதே மதுரைக்காஞ்சியை வரலாற்று பெட்டகம்னு சொல்லலாம், புவியியல் கையேடுன்னு சொல்லலாம், ஒரு நாள் நிகழ்வு மைய இலக்கியம்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் நிகழ்வு மைய இலக்கியம் எது அப்படின்னு கேட்டால் மதுரைக்காஞ்சி. புவியியல் கையேடு எது அப்படின்னு கேட்டாலும் மதுரைக்காஞ்சி. வரலாற்று பெட்டகம் எதுன்னு கேட்டாலும் மதுரைக்காஞ்சி. தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் மீது மதுரை காஞ்சியை பாடி அதன் வழியாக அவனுக்கு மறச்செயல்களை விடுத்து அறச்செயல்கள் புரிய என செவியறியுறுத்தியவர் மாங்குடி மருதனார். தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் மீது மதுரை காஞ்சியை பாடி அதன் வழியாக அவனுக்கு மறச்செயல்களை விடுத்து அறச்செயல்கள் புரிக என செவியறிவுறுத்தியவர் மாங்குடி மருதனார். இளம் பருவத்தினாயின் அஞ்சா நெஞ்சத்துடன் போர்க்கோலம் பூண்டு பகைவர்களை வென்றான். மன்னன் மனம் உலக அறங்களில் ஈடுபட வேண்டும் என்பது யாருடைய விருப்பமாகும்னா மாங்குடி மருதனாருடைய விருப்பம். இளம் பருவத்தினாயின் அஞ்சா நெஞ்சத்துடன் போர்க்களம் பூண்டு பகைவர்களை பூரா வென்றான். ஆனால் மன்னன் மனம் உலக அறங்களில் ஈடுபட வேண்டும் என்பது யாருடைய விருப்பமாக இருந்ததுன்னா மாங்குடி மருதனாருடைய விருப்பமாக இருந்தது. கொன்னொன்று கிழக்குவல் அடுவோர் அண்ணல் கேட்டிசின் வாழி கெடுக நின் அவலம் என்னும் அடிகளில் வீடு வேற்றின் நிமித்தத்தினை உணர்த்துபவர் மாங்குடி மருதனார். யாருக்குன்னா பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு. கொன்னொன்று கிழக்குவல் அடுவோர் அண்ணல் கேட்டிசின் வாழி கெடுக நின் அவலம் என்னும் அடிகளில் வீடு வேற்றினுடைய நிமித்தத்தின பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு உணர்த்துபவர் மாங்குடி மருதனார். அன்னாய் நின்னொடு முன்னிலை எவனோ திரையிடு மணலினும் பலரே உரை செல என்ற பாடலின் மூலம் மதுரை நகரின் புறநகர் பகுதியில் மணங்கமழ் சேரியும் பான் சேரியும் மதுரையை ஒட்டியமைந்த வையையாற்றின் பெருந்துறையில பரத்தையர் சேரியும் அமைந்திருந்தது என்ற செய்தி கூறும் நூல் மதுரை காஞ்சி. அதாவது அன்னாய் நின்னொடு முன்னிலை எவனோ திரையிடு மணலினும் பலரே உரை செல என்ற பாடலின் மூலம் மதுரை நகரின் புத புறநகர் பகுதியில் மணங்கமழ் சேரியும் பான் சேரியும் மதுரையை ஒட்டியமைந்த வையையாற்றின் பெருந்துறையில் பரத்தையர் சேரியும் அமைந்திருந்தது என்ற செய்தி கூறும் நூல் மதுரை காஞ்சி. மண்ணுற ஆழ்ந்த மணிநீர் கிடங்கு என்ற பாடலடியின் மூலம் மதுரை நகரை சூழ்ந்து அகழி அரண் காணப்பட்டது. அது மிகுந்த ஆழமும் மிகுதியான நீரும் பெற்றிருந்ததை சுட்டிக்காட்டக்கூடிய நூல் மதுரை காஞ்சி. மண்ணுற ஆழ்ந்த மணிநீர் கிடங்கு என்ற பாடலடியின் மூலம் மதுரை நகரை சூழ்ந்து அகழி அரண் காணப்பட்டது. அது மிகுந்த ஆழமும் மிகுதியான நீரும் பெற்றிருந்ததை சுட்டிக்காட்டும் நூல் மதுரை காஞ்சி. பாங்கரும் சிறப்பின் பல்லாற்றானும் நில்லா உலகம் புல்லிய நெறித்தே என்ற இலக்கிய பாடல் விளக்குவது காஞ்சித்திணை இலக்கணத்தை. பாங்கருஞ் சிறப்பின் பல்லாற்றானும் நில்லா உலகம் புல்லிய நெறித்தே என்ற இலக்கிய பாடல் விளக்குவது காஞ்சித்திணை இலக்கணத்தை. கொடுத்து புகழ்பெறும் கொள்கை உடையவன் யாரு? பாண்டிய நெடுஞ்செழியன். கொடுத்து புகழ்பெறும் கொள்கை உடையவன் பாண்டிய நெடுஞ்செழியன். உன்கொற்றம் வளர்க இளங்கிளை மகளிர் புலங்களத் தேந்திய மணங்கமழ் தேறல் மடுத்தினிது உரைக என்ற வாழ்த்துடன் பாடல் முடிவது மதுரை காஞ்சி. உன் கொற்றம் வளர்க இளங்கிளை மகளிர் புலங்களத் தேந்திய மணங்கமழ் தேறல் மடுத்தினிது உரைக என்ற வாழ்த்துடன் பாடல் முடிவது மதுரை காஞ்சி. செங்கோல் ஆட்சி நாட்டில் கோள்கள் பிறழா என்ற கருத்துக்கள் வருவது மதுரை காஞ்சி. திரையிடும் மணலினும் பலரே உரைசெல மலர்தலை யுலகமாண்டு கழிந்தோரே என அடிகள் சுட்டுவது எதை பற்றி? நிலையாமையை பற்றி. திரையிடும் மணலினும் பலரே உரைசெல மலர்தலை யுலகம் ஆண்டு கழிந்தோரே என அடிகள் சுட்டுவது நிலையாமையை பற்றி.
மண் உற ஆழ்ந்த மணிநீர் கிடங்கின் விண் உற ஓங்கிய பல்புடை புரிசை என்ற மதுரை காஞ்சி பாடலின் ஆசிரியர் மாங்குடி மருதனார். மண் உற ஆழ்ந்த மணிநீர் கிடங்கின் விண் உற ஓங்கிய பல்புடை புரிசை என்ற மதுரை காஞ்சி பாடலின் ஆசிரியர் மாங்குடி மருதனார். பொறிமயிர் வாரணம் கூட்டுறை வயமாக புலியொடு குழும என்று மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்தியை கூறும் நூல் மதுரை காஞ்சி. பொறிமயிர் வாரணம் கூட்டுறை வயமாக புலியொடு குழும என்ற அடியின் மூலம் மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்தியை கூறும் நூல் மதுரை காஞ்சி. காஞ்சி என்பதன் பொருள் நிலையாமை. காஞ்சி என்பதன் பொருள் நிலையாமை. மதுரை காஞ்சியில் எத்தனை அடிகள் மதுரையை மட்டும் சிறப்பித்து கூறுகின்றன? முன்னூற்றி ஐம்பத்தி நாலு அடிகள் மதுரையை மட்டுமே சிறப்பித்து கூறுகிறது. மதுரை காஞ்சியின் சிறப்பு பெயர் பெருகுவள மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சியினுடைய சிறப்பு பெயர் பெருகுவள மதுரை காஞ்சி. மாங்குடி மருதனார் பிறந்த மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம். மாங்குடி மருதனார் பிறந்த மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம். தமிழ்த்தாயின் ஆணிவேர் துளிர்த்த இடம் மதுரை. தமிழ்த்தாயின் ஆணிவேர் துளிர்த்த இடம் மதுரை. மக்களின் நாகரிகம் வேரூன்றிய இடம் குறிஞ்சி. மக்களின் நாகரிகம் வேரூன்றிய இடம் குறிஞ்சி. மக்களின் நாகரிகம் வளர்ந்த இடம் முல்லை. மக்களின் நாகரிகம் முழுமையும் வளமையும் அடைந்த இடம் மருதம். அதாவது மக்களின் நாகரிகம் வேரூன்றிய இடம் குறிஞ்சி, மக்களின் நாகரிகம் வளர்ந்த இடம் முல்லை, மக்களின் நாகரிகமும் முழுமையும் வளமையும் அடைந்த இடம் மருதம். அகத்தியர் ராவணனை தமிழ்நாட்டு பக்கம் வராமல் விலகச் செய்தது பற்றி கூறும் நூல் மதுரை காஞ்சி. அகத்தியர் ராவணனை தமிழ்நாட்டு பக்கம் வராமல் விலகச் செய்தது பற்றி கூறும் நூல் மதுரை காஞ்சி. அமைச்சர்கள் காவிரி பட்டம் பெறுதல் பற்றி கூறுவது மதுரை காஞ்சி. அமைச்சர்கள் காவிரி பட்டம் பெறுதல் பற்றி கூறுவது மதுரை காஞ்சி. அன்னசாலைகள் பற்றி பேசுவது மதுரை காஞ்சி, இன்னொன்று பட்டினப்பாலை. அன்னசாலைகள் பற்றி பேசுவது மதுரை காஞ்சி, இன்னொன்று பட்டினப்பாலை. நிலையாமை பற்றியது தொல்காப்பியரின் காஞ்சித்திணை. போர் பற்றியது புறப்பொருள் வெண்பாமாலையின் காஞ்சித்திணை. மதுரை காஞ்சியை பெருகுவள மதுரை காஞ்சி என போற்றுவது பத்துப்பாட்டு வெண்பா. அதே மதுரை காஞ்சியை மாநகர் பாட்டுன்னு கூறியவர் சாவே சுப்பிரமணியன். என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் மதுரை காஞ்சி பகுதி இரண்டு வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. நம்ம சேனலில் ஜாயின் பண்ணி நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.